Friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் போய் நம்ம மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். மீன் கம்மி விலைக்கு தான் வாங்கியிருக்கோம். என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம், என்ன மீன் வாங்கியிருக்கோம், மீன் க்ளீனிங் இருக்கும், அதே போல் சமைக்கிற என்ன சமையல் பண்ணோம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திங்கக்கிழமை காலையிலே எதேச்சையாக தாங்க போனோம். அதாவது மீன் அந்த டைமில் இருக்குமாங்கிறது தெரியல. பிள்ளைங்களுக்கு லீவு, அன்றைக்கி லீவு, மதியம் தான் ஸ்கூல் அப்படிங்கிறனால பிள்ளைங்கள கொண்டு அங்கே கொண்டு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. சரி அவங்கள காட்டணுங்கிறதுக்காக காலையில் போயிருந்தோம். அப்போ வந்து ஏலம்லாம் நடக்கலை, க்ளீன் பண்ணுறவங்களாம் உட்காந்துருந்தாங்க. எந்த போட்டுமே வந்த மாதிரியும் இல்லை. நாங்கள் அதில் கொஞ்சம் தள்ளி வந்து இந்த வள்ளத்துலேருந்து மீன் பிடிச்சிட்டு வந்தவங்கெல்லாம் அந்த வலையிலேருந்து மீன் எடுத்துகிட்டு இருப்பாங்க நிறைய பேர். அங்கே தான் மீன் நிறைய பேர் மீன் வாங்குவாங்க. அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்போ நிறைய பேர் மீன் வச்சுருந்தாங்க. அதில் நாங்கள் இந்த மீன் வந்து எல்லாமே விலை அதிகமாக தான் இருந்தது அந்த டைமில். ஏன்னா காலையிலே அப்படிங்கும்போது ஏலத்துக்கும் வரல பார்த்தீங்களா, அவங்களே சொல்கிற விலை தான். சில சில மீன்கள் கம்மியாகவும் சொல்கிறாங்க, சிலது அதிகம் சொல்லுவாங்க. அந்த சரி பார்த்துட்டு இருந்தோம். சரி வந்ததுக்கு ஏதாவது மீன் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். இந்த மீன் இது வந்து ஒரு கூறாக தனியாக வச்சுருந்தாங்க. என்ன ரேட்டு அப்படின்னு கேட்கும்போது மொத்தமாக இரநூத்தி எழுபது ரூபா சொன்னாங்க. இரநூத்தி எழுபது ரூபானா அப்போ சரி, அப்போ நம்ம வந்து இந்த கிளி மீன், இது வந்து கிளி மீன், இந்த கிளி மீனை மட்டும் ஃபஸ்ட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த கிளி மீன் மட்டுமே இரநூறுவா சொன்னாங்க. அந்த மீன் இரநூறுவா அப்படிங்கும்போது சரி அப்போ இந்த மீன் சேர்த்து வாங்குறது நமக்கு லாபம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தம்பது ரூபானா தாரோம் அப்படின்னு உடனே சரின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது கிளி மீன். இந்த மீன் பெயர் தெரியல, அவங்க ஏதோ சொன்னாங்க, எனக்கு மறந்துடுச்சு. விலை பரவாயில்லையான்னு சொல்லுங்கள். கிளி மீன் இதுக்கு முன்னே ஒரு டைம் வாங்கியிருக்கோம். வாங்கிட்டு வந்த மீனை அந்த மண்ணெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். அப்போ தான் செதிலெலாம் எடுத்து கட் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதுதான் அந்த இன்னொரு வகை மீன். இப்போ உங்களுக்கு பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். கொஞ்சம் கலர் கலராக இருந்தது, பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது. நான் வந்து ரெண்டு மீனுமே அன்றைக்கி சமைக்கணும்னு முடிவு பண்ணலை. இந்த இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுட்டேன். புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமை என்றைக்காவது சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளி மீன் தான் அன்றைக்கி எடுத்திருந்தேன். அதுவுமே குழம்பு வைக்கல, ஃப்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த மீன்லாம் க்ளீன் பண்ணி எனக்கு பழக்கம் கிடையாது அந்தளவுக்கு. அங்கேயே க்ளீன் பண்ணியிருக்கலாம். அங்கே கொடுத்தோம்னா ஐம்பது ரூபா அறுபது ரூபா கேட்பாங்க, கூட எக்ஸ்ட்ரா ஆகும் பார்த்தீங்களா. சரி நம்மளே க்ளீன் பண்ணிக்கலான்னு தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் ரொம்ப கஷ்டங்க. இந்த செதில்லாம் எடுக்கிறதுக்கு என்ன பட்ட பாடு இருக்குது. அதை கத்தி வச்சு எடுக்கலாம் வரவே இல்லை. அதுக்கப்புறம் கையை வச்சு சுரண்டி சுரண்டு சுரண்டி தான் வந்தது. ஒவ்வொரு அந்த செதிலுமே அந்த அந்த காலத்தில் நாலணா சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்தது. வீடு ஃபுல்லாக தெரிச்சிச்சின்னு தான் சொல்லணும். மேல் ஃபுல்லாக அது தான் தெரிச்சிருந்தது. ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து மீன் க்ளீன் பண்ணுறவங்க ஒரு மாதிரி ஒரு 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 மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு கரண்டி மாதிரி ஒரு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த அதை வச்சு க்ளீன் பண்ணுறாங்க. அது வந்து நல்லா வருது, செதில்லாம் சூப்பராக வந்துடுது. நமக்கு கத்தி வச்சு எடுக்கிறது வரவே இல்லை. இப்போ க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை எடுத்துன்னு சொல்லலாம். அதே போல் அதில் வயிற்றுல இருக்க குடலை எடுக்கிறதுக்கு உள்ள ஒரு ரெண்டு மீன் ஃபுல்லாக மண் சாப்பிட்டு வச்சுருக்குங்க, ஒரே மண். இந்த மீன் க்ளீன் பண்ணிட்டுலாம் நமக்கு சா சாப்பிடணும், அடுத்தால போய் சாப்பிடணும்லாம் நினச்சோம்னா சாப்பிடவே தோணாது, அந்த மாதிரி தான் இருக்கும்.
இருந்தாலும் என்ன பண்ண அக்கா, அப்புறம் தலையை நான் கட் பண்ணலை, உள்ளே இருக்க செவலம் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்தேன். ஓரளவுக்கு சரி நம்ம கற்றுக்க வேண்டியதுதான், வேறு என்ன செய்ய, நமக்கு எந்த இந்த வயசில் வேறு இன்னும் நம்ம கற்றுக்கல, மீன் கட் பண்ண தெரியாதுன்னு சொல்லிகிட்டே தெரிய முடியாது பார்த்தீங்களா. அதனால் நானே க்ளீன் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு ச அந்த குறுக்க குறுக்க அந்த கத்தியை வச்சு அப்படியே லைட்டாக வெட்டி வச்சுட்டேன். வெட்டிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் க்ளீன் பண்ணேன்னு தாங்க சொல்லணும். இதுக்கு பேசாமல் அங்கேயே க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா கட் பண்ண கட் பண்ண அந்த செதில் வந்து அங்கங்கே இருந்துட்டு எனக்கு க்ளீன் பண்ணி எடுத்தாலுமே அங்கங்கே இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த சமையலுக்கு போகிற வரைக்குமே ஒரு ஆறு ஏழு திருப்பு கழுவுன மாதிரி தான் அந்த செதிலை எடுத்து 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 ரொம்ப கஷ்டப்பட்டேன்னே சொல்லலாம். ஆனால் எப்படியோ நான் கழுவி முடிச்சிட்டேன். என்ன அதுலேயும் அந்த இன்னொரு பெரிய மீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மீன் க்ளீன் பண்ணும்போது கையில் குத்தி ஐயோ அது பெரிய கஷ்டம். அதெல்லாம் நான் அந்த க்ளீ அந்த மீன் க்ளீன் பண்ணுறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, இந்த மீன் மட்டும்தான் வீடியோ எடுத்தேன். அப்புறம் ஃப்ரை பண்ணணுன்னு தான் இருந்தேன் பார்த்தீங்களா. அதனால் அன்றைக்கி ரசம் தான் வச்சுருந்தேன். ரசம் வச்சுட்டு ஃப்ரை பண்ணதுக்கு கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள், வத்தல் தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், சால்ட்டு, கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துருந்தேன். அப்புறம் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் லெமன் புழிஞ்சு விட்டு அதை மிக்ஸ் பண்ணி மீனை நல்லா தடவி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தான் ஃப்ரை பண்ணேன். இந்த மீன் இதுக்கு முன்னே நான் ஒரு டைம் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அப்போவுமே இந்த மீன் என்ன ஆகிடுச்சு அப்படின்னா அவ்வளோ உதிர்ந்து உதிர்ந்து தான் வந்தது. அப்புறம் நான் நினச்சிட்டேன் மீன் எதுவும் அப்போ வந்து ஏலத்தில் வாங்கிடுவோம் அந்த மீன், அப்போ மீன் எதுவும் கெட்டு போயிருக்கும் போல், அதான் அப்படி உதிர்ந்து வருதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த மீன் அப்படி வாங்கலை, அவங்க வலையிலேருந்து எடுத்த மீன் தான், எங்கள் முன்னால் தான் எடுத்தாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தான். இந்த மீனையுமே ஃப்ரை பண்ணும்போது ஓரளவுக்கு பிஞ்சு தான் வந்தது. ஆனால் மீன் டேஸ்ட்டாக தாங்க இருந்து, மோசம்லாம் சொல்ல முடியாது, மீன் டேஸ்ட்டு தான். ஆனால் ரொம்ப ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்ட்டு அப்படிங்கிறனால இப்போ ஒட்டி வந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் அடுத்த டைம் வந்து நான் அந்த பெரிய மீனுமே ஃப்ரை பண்ண தான் செஞ்சேன். அது வந்து ஒட்டலை, அந்த ஸ்கின் வந்து ஒட்டாமல் தான் இருந்தது. இந்த மீன் மட்டும்தான் நல்லா அப்படி பிஞ்சிட்டு வந்த மாதிரி வந்தது. ஆனால் டேஸ்ட்டுக்கெல்லாம் குறவில்லை. இதை நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ஃப்ரை பண்ணோன்னு வைங்களேன், ரொம்ப நேரம் நின்று ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்குது. இது இந்த முழு மீனாக ஃப்ரை பண்ணோம்னா கொஞ்ச நேரத்தில் அது வேலை முடிஞ்ச மாதிரி ஆயிரும். டைம் சேவ் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி செஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த மீன் நமக்கு எனக்கெலாம் அந்தளவுக்கு ரொம்ப சாப்பிட முடியாது, நமக்கு சின்ன மீன் தான் கரெக்டு. சரி இப்போ வாங்கி கொடுத்தேன்னு சரி பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, கொஞ்சம் பிள்ளைங்களுக்குமே பிச்சு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் சரி வாரத்தில் ஒரு நாள் தானே, அதனால் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. பாருங்கள் எப்படி பிஞ்சு வருதுன்ட்டு வரும். அந்த மசாலா வந்து அதில் ஒட்டாத அளவுக்கு இருந்த மாதிரி இருக்கும். அந்த அதோட தோலே கிழிஞ்சிட்டு வர மாதிரி தான், அப்படியே சட்டியில் ஒட்டிடுது. அந்த மாதிரி தான் இருந்து. ஆனால் டேஸ்ட்டு குறவில்லை. அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.